Exercise four point ஒனில் twelfth sum. Construct a triangular similar to a given A B C with its sides equal to six by five of the corresponding sides of the triangle A B C அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Scale factor six by five greater than one அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா கிவன் நம்ம என்ன எடுத்து எழுதணும்? ட்ரையாங்கிள் ஏபிசி அப்படின்னு எடுத்து எழுதிட்டு scale factor six by five greater than one, அந்த greater sign it indicates it is an externally. Greater sign வந்தால் எக்ஸ்டர்னலி. அப்போ நம்ம என்ன வரைஞ்சிருக்கோம்? ஏபிசி வரைஞ்சிருக்கோம். அதில் எக்ஸ்டெண்ட் ஆகி வெளியில் போகிறது தான் எக்ஸ்டர்னலி. ஏ டேஷ் சி தான் இங்கே சி டேஷாக எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு அப்படின்றது ரஃப் டயக்ராமில் காமிச்சோம்னாலே நம்மளுக்கு ஒரு மார்க்கு இந்த கிவனையும் எழுதணும். அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஃபேர் டயக்ராம் எப்படி வரையணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒரு ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? ஸ்கேல் எடுத்துகிட்டு நம்ம என்ன செய்யலாம்? அங்கே six by five greater than one கொடுத்துருக்காங்க. அப்போ கிரேட்டர் தென் சொல்லும்போது ஏபிசிக்கு அது அவுட்டரில் தான் வரும். அதனால் ஒரு சின்ன ட்ரையாங்கிளாக நம்ம வரைஞ்சிக்கிட்டால் போதும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? சிக்ஸிலேருந்து இப்படி ஒன் டு சிக்ஸ் இல்லைங்களா? இதிலேருந்து ஜீரோ டு சிக்ஸ் சென்டிமீட்டருக்கு நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சின்ன ட்ரையாங்கிள் வரையணும். அப்படி இது வரைஞ்சிட்டு இதிலிருந்து என்ன பண்ணுறோம்? இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அதனால் எக்ஸ்டர்னலின்னு வரதுனால எக்ஸ்டர்னலில் வரும். அதனால் டபுள் கோடு வரக்கூடாதுன்னு முதலையே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி ஒரு லைனாக வரைஞ்சிடறோம். அதிலிருந்து நம்ம சிக்ஸ் எடுத்துக்கிறோம். அந்த சிக்ஸிலேருந்து நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு த்ரீக்கு இன்டர்னலாக இதுமாரி ஒரு குட்டி ட்ரையாங்கிள் ஒன்று வரைஞ்சிக்கிறோம் இங்கேருந்து. புரியுதுங்களா? இப்போ இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு சின்ன ட்ரையாங்கிள், இப்படி ஒரு ட்ரையாங்கிள் வரைகிறோம். இந்த ட்ரையாங்கிளை அப்படியே தயவு செய்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? இது எக்ஸ்டர்ன்லேயே வரதுனால எக்ஸ்டெண்ட் பண்ணியே நம்ம முதலே போட்டுட்டோம்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் போட்டோம்னா டபுள் லைன் வரும், மார்க் வராது. புரியுதுங்களா? இதுக்கு என்ன பேர் கொடுக்குறோம் நம்ம? ஏ. இதுக்கு பேர் என்ன கொடுக்குறோம்? பி. இதுக்கு என்ன பேர் கொடுக்குறோம்? சி இல்லைங்களா? அப்போது இந்த ஏக்கு ஆப்போசிட் சைடு எது? இதுதான். அப்போ இங்கே கீழே வந்து நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு அக்யூட் ஆங்கிள், பிசிக்கு அக்யூட்டா. அப்போ இதுமாரி ஒரு அக்யூட் லைன் என்ன செய்கிறோம்? ஒரு ஆங்கிள் ஒன்று இப்படி வரைகிறோம் இந்த இடத்துல இருந்து, கியூலேருந்து. புரியுதுங்களா? அங்கே எவ்வளோ கொடுத்துருக்காங்க? Six by five. அப்போ நம்ம என்னது சிக்ஸ் ஈக்குவல் பார்ட்ஸாக நம்ம எடுக்கணும். நம்ம பெருசாக ஆர்க் அடிக்கிறதுனால கொஞ்சம் கூட நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த லைனை எக்ஸ்டெண்ட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இப்படி வரைஞ்சிட்டு அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? இந்த காம்பஸை ஒன்று வச்சுக்கிட்டு இந்த இடத்துல இருந்து இங்கே எவ்வளோ பிரிக்கணும்? நம்ம சிக்ஸ் சைட்ஸாக பிரிக்கணும். புரியுதுங்களா? இந்த மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இங்கேருந்து வச்சு ஒரு ஆர்க்கு ஒன், அடுத்தது இந்த இடத்துல வச்சு டூ, அடுத்தது இந்த இடத்துல வச்சு கரெக்டாக வைக்கணும் த்ரீ, அப்புறம் இங்கே கரெக்டாக வைக்கிறோம் ஃபோர், அப்புறம் இங்கே கரெக்டாக வைக்கிறோம் ஃபைவ், இங்கே கரெக்டாக வைக்கிறோம் சிக்ஸ் அப்படின்ட்டு நம்மளுக்கு கிடச்சிச்சு. அப்புறம் அடுத்தது என்ன பண்ணுறோம், இப்போது இப்படி one two three four five six, ஏன்னா அங்கே six by five greater than one அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது இது பி, அப்போ இது என்ன வரும் நம்மளுக்கு பி ஒன், இது என்ன வரும் பி டூ. நீட்டாக எழுதணும் புரிகிற மாரி. இங்கே அடுத்தது பி த்ரீ, பி ஃபோர், இது பி ஃபைவ் இல்லைங்களா? அடுத்தது நம்மளுக்கு என்ன வரும் பி சிக்ஸ். இதுதான் நம்ம வரையக்கூடிய லாஸ்ட் பாயிண்ட்டு இல்லைங்களா? இதோட முடியுது. அப்போ இங்கே ஒரு ஏரோ போட்டு இங்கே எக்ஸ் போட்டுட்டோம். இதுதான் பி எக்ஸ்ன்ற ஒரு லைனில் நம்ம என்ன செய்கிறோம், சிக்ஸ் ஈக்குவல் பார்ட்ஸாக நம்ம டிவைட் பண்ணிக்கிட்டோம். இப்போ சம் எப்படி இருக்கு கொடுத்துருக்காங்க, six by five is greater than one அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு லைன் எங்கே போகும், அவுட்டரில் தான் போகும்னு நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? அப்போது சிக்ஸ் பை ஃபைவ், அப்போ ஃபைவ் எங்கே இருக்குது, இங்கே இருக்குது. புரியுதா உங்களுக்கு? அப்போ ஃபைவையும் அந்த அவுட்டரில் இருக்கிற லைனையும் நம்ம என்ன செய்கிறோம், ஜாயின் பண்ணிடுறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அவுட்டர்னு சொல்லும்போது அங்கே ஃபைவ் தான் வருது, சிக்ஸ் பை ஃபைவ். அதனால் இந்த ஃபைவ்ல எடுத்து இந்த சிக்ஸை என்ன செய்கிறோம், நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பி ஃபைவை தூக்கி இந்த இடத்துல வைக்கிறோம். இது வந்து இங்கே ரெண்டுமே இடிக்கிற மாரி இருக்குது, அதனால் கொஞ்சம் ஆங்கிளை மேலே எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இங்கே வச்ச பி ஃபைவ்ல வந்து ஃபோரில் வந்து இடிக்குமா, அதில் கொஞ்சம் ஆங்கிளை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு இன்னும் கூட கொஞ்சம் பெருசாக்கிக்கலாம். ஏன்னா ஆங்கிள் எடுக்கும்போது கொஞ்சம் நமக்கு இப்போ இங்கே வச்சு ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இதே ஆர்க்கை அங்கே என்ன செய்கிறாங்க, எதில் வச்சுருக்கோம், பி ஃபைவ்ல வச்சு இங்கே ஆர்க் அடித்தோம் இல்லைங்களா? இதே மெஷர்மெண்ட்டை எங்கே வைக்கணும், பி சிக்ஸில் வைக்கணும். கடைசியில் சிக்ஸில் வச்சு இங்கே இங்கே கட்டாகி இப்படி ஒன்று வரும். அதேமாரி இங்கே பி ஃபைவ்ல வச்சு முதலே என்ன செஞ்சுருக்கோம், ஒரு ஆர்க்கை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இப்போ இதோட மெஷர்மெண்ட்டு மட்டும் எவ்வளோன்னு பார்க்கணும். இந்த ஆங்கிளோட மெஷர்மெண்ட்டு எவ்வளவு, இந்த ட்ரையாங்கிள் மெஷர்மெண்ட்டு இங்கே அப்படியே இப்படி வச்சு இப்படி கொண்டு வந்தோம்னா சிம்பிளிஃபை பண்ணோம்னா இப்படியே பாருங்கள் இவ்வளோ தூரம் வருதா நம்மளுக்கு, புரியுதுங்களா? இப்படி சுருக்கி பார்க்கும்போது இவ்வளோ தூரம் வருது. அப்போ அதே மெஷர்மெண்ட்டை இந்த அவுட்டரில் இங்கே வச்சு இந்த இங்கே ஒரு ஆர்க் ஒன்று இப்படி அரையிறோம். அப்போ இது எங்கே கட் ஆகுதுன்னு பார்த்தா இந்த இடத்துல கட் ஆகுது. அப்போ இங்கே ஒரு பாயிண்ட்டை வச்சிடுறோம். இங்கே பி சிக்ஸ்லேயும் நம்ம ஆல்ரெடி ஒரு பாயிண்ட் இருக்குது. இதுக்கு இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இதையும் இந்த லைனையும் இந்த பாயிண்ட்டையும் பி சிக்ஸையும் இந்த ரெண்டு ஆர்க்கு கட்டாச்சு பார்த்தீங்களா, அது வழியாக ஒரு லைன் ஒன்று நம்ம ட்ரா பண்ணணும். புரியுதுங்களா?
அந்த லைன் எப்படி போகும் அப்படின்னம்னா இங்கே கொடுத்துருக்கிற லைனுக்கு பேரலாக வரும். பாருங்க, இப்போ நம்ம வரைகிறேன், நான் இங்கேருந்து இந்த லைனை இப்படி வரைகிறேன், இது வழியாக பாஸ் ஆகி நேராக இந்த லைன் இங்கே போய் ஜாயிண்ட் ஆகுது. அப்போது இது எப்படி வருது? இந்த பி சிக்ஸு இங்கே வந்து இது வர்றதுனால இது பேர் என்ன சொல்கிறோம்? சி டேஷ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பாருங்கள், இதுக்கு பேரலாக அப்படியே இங்கே வருது. புரியுதுங்களா? சரி, இப்போ இது முடிஞ்சிடுச்சு. அடுத்தது நம்ம என்ன செய்ய போகிறோம்? இங்கே ஆல்ரெடி ட்ரையாங்கிள் இருக்குது இல்லைங்களா? அப்போ இந்த சீலை வச்சு கரெக்டாக ஒரு ஆர்க்கு, ஓகேங்களா? கொஞ்சம் பெருசாக கூட எடுத்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே ஒரு ஆர்க் இப்படி ஒன்று அடிக்கிறீங்க. இந்த ஆர்க் அடிச்சுட்டு இதே ஆர்க்கை இந்த சி டேஷில் இங்கே வைக்கிறீங்க. வச்சு திருப்பி ஒரு ஆர்க் ஒன்று அடிச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது இந்த மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த மெஷர்மெண்ட்டு இவ்வளோ தான் இருக்குது இல்லைங்களா? இதே மெஷர்மெண்ட்டை நீங்கள் என்ன செய்கிறீங்க? இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க் ஒன்று கட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? இந்த ஆர்க் கட் பண்ணுற பாயிண்ட்டை ரெண்டும் இன்டர்செக்ட் ஆகிறத இங்கே ஒரு பாயிண்ட் இப்படி வச்சுட்டு இந்த சி டேஷ்லேருந்து இந்த பாயிண்ட் வழியாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறீங்க. அது பேரலல் டு சி ஏ அப்படிக்கு பேரலாக போகும். இங்கே கவனிங்க பாருங்கள், இங்கே வச்சு இப்போ நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு பேரலாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். இந்த இடமும் இந்த இடமும் மீட் பண்ணுற இடத்துல வச்சு நம்ம ஒரு லைன் ட்ரா பண்ணுறோம். அது நேராக இப்படியே வந்து இப்படி ஆகுது, மீட் ஆகுது இல்லைங்களா? இப்போ இதுக்கு பேரலாக இந்த பாயிண்ட் ஜாயிண்ட் ஆகுறதுனால இது ஏன்னா இது என்ன சொல்கிறோம் நம்ம? ஏ டேஷ் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். புரியுதுங்களா? அப்போது நம்மளுக்கு என்ன வருது? A dash B C dash is a required similar triangle. எதுக்கு? ஏபிசிக்கு சிமிலராக எது வருது? A dash B C dash the required triangle. புரியுது இல்லைங்களா? இப்படி நம்ம வரையும் போது அது கரெக்டாக நம்மளுக்கு என்ன ஆகும்? ஈக்குவலாக நம்மளுக்கு பேரலாக கரெக்டாக வரும். புரியுதுங்களா? இதை அழகாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இப்போ இது வரைஞ்சோம் அப்படின்னம்னா இதுக்கு கரெக்டாக பேரலாக அது வரும். இந்த ட்ரையாங்கிள் இப்படி போகுதுங்களா? அதேமாரியே இதுவும் என்ன செய்யும்? இதுக்கு பேரலாகவே இதுவும் கரெக்டாக அப்படி போகும். புரியுது இல்லைங்களா? அடுத்தது இது வரைஞ்சோம்னா இதுக்கு பேரலாகவே இதுவும் கரெக்டாக பேரலாக வரும். புரியுதுங்களா? ஸோ இப்படி நம்மளுக்கு வரும்போது இந்த பேரலாக இப்படி வந்தாலே இதுதான் நம்மளுக்கு என்னது? சிமிலர் ட்ரையாங்கிள்ஸ். புரியுதுங்களா? அது கிரேட்டர் தென்னாக இருந்தால் அவுட்டர் சைடில் வரும், லெஸ்ஸராக இருந்ததுன்னா இன்னர் சைடில் வரும். இப்போ இது சினா இது சி டேஷ், இது ஏனா இது ஏ டேஷ். அப்போ A dash B C dash is a required similar triangle அப்படின்னு நம்ம போட்டு அழகாக நீங்கள் ட்ரா பண்ணி பார்க்கணும். புரியுதுங்களா? இப்படி அழகாக ட்ரா பண்ணிவிட்டு கன்ஸ்ட்ரக்ஷனை அங்கே ஏபிசின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஏபிசி ஃபார்முக்கு கன்ஸ்ட்ரக்ஷனை அழகாக எழுதி நம்ம என்ன செய்யணும்? ப்ராக்டிஸ்.